ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
மருவத்தூர் மண்ணில் சக்தி மனம் வீசுது, அங்கே மகமாயி நேரில் வந்து ஆட்சி செய்யுது. மருவத்தூர் மண்ணில் சக்தி மனம் வீசுது, அங்கே மகமாயி நேரில் வந்து ஆட்சி செய்யுது. அருவுருவாய் பரவி நின்று அனைத்து ஆளுது, அருவுருவாய் பரவி நின்று அனைத்து ஆளுது. அன்னை அருளை நாடி உருளும் போது உண்மை புரியுது, அன்னை அருளை நாடி உருளும் போது உண்மை புரியுது. மருவத்தூர் மண்ணில் சக்தி மனம் வீசுது, அங்கே மகமாயி நேரில் வந்து ஆட்சி செய்யுது.
ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் அருள் மனம் பரவியிருக்கும் Melmaruvathur Siddhar பீடத்தில் இன்றைய ஆடி அமாவாசை விழாவினை கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்கள் பொறுப்பேற்று சிறப்பாக நடத்தி வருகின்றனர். முன்னோர் வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். அது நமது உலகியல் கடமைகளில் மிக முக்கியமானதாகும். நமது முன்னோர்கள் அமாவாசை அன்று பசி தாகத்தோடு பூமிக்கு நம்மை தேடி வருகின்றார்கள். அப்போது நாம் வேண்டிக் கொண்டு செய்கின்ற இந்த வேள்வியின் பயனாக நாம் யாககுண்டத்தில் இடும் ஆகுதி பொருட்களை அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக உணவாக ஏற்றுக்கொண்டு அவர்களது ஆன்மா திருப்தியடைந்து சாந்தியடைந்து நம்மை வாழ்த்தி ஆசி வழங்கி செல்கின்றார்கள். பலருக்கும் பொருளாதாரம், பணிச்சுமை, நோய்வாய்ப்பட்ட உடல்நிலை காரணமாக முன்னோர் வழிபாட்டை சரிவர செய்ய முடியாமல் போகலாம். Melmaruvathur Siddhar பீடத்தில் தொடர்ந்து 3 அமாவாசைகள் கலந்து கொண்டு காலஞ்சென்ற தனது முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டு 3 முறை தலையைச் சுற்றி ஆகுதி பொருட்களை அமாவாசை Velvi யாக குண்டத்தில் இடுவது சிறப்பானதாகும். முன்னோர்களின் ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். உடல் உபாதைகள், குடும்பத்தில் ஒற்றுமையின்மை, கடன் பிரச்சனைகள், thirumana thadai, குழந்தை பேரின்மை, வழக்குகள் போன்ற குடும்பத்தில் ஏற்படும் பல பிரச்சனைகளையும் காரிய தடைகளையும் தீர்ப்பதற்கு அருள் திரு அம்மா அவர்கள் அமாவாசை தினத்தில் கடைபிடிக்க வேண்டிய பல உளவுகளை நமக்கு அருளியுள்ளார்கள்.
சித்தர் பீடத்தை அங்கவலம் செய்யும் போது கட்டாயம் ஈர ஆடையுடன் அங்கவலம் வருதல் வேண்டும். ஈரம் சொட்ட சொட்ட அங்கவலம் செய்தபோது மழையும் நன்கு பெய்தது. தலையில் மட்டும் தண்ணீரை தெளித்து கொண்டு அங்கவலம் செய்வதால் மழையும் ஆங்காங்கே தெளித்து கொண்டு மட்டுமே போய்விடுகிறது என அம்மா கூறுகிறார்கள். அங்கவலத்திற்கும் மழைக்கும் தொடர்பு உண்டு. குருவை குருபீடத்தில் தரிசனம் செய்வதால் நமது பாவங்கள் நீங்கும். குருவிற்கு அருட்கூடத்தில் அவர்களின் பாதங்களுக்கு பாத பூஜை செய்வதால் உடல் பிணியும் மனக்குழப்பங்களும் குறைகளும் நீங்க பெறுவோம். நமக்கெல்லாம் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் குருவாய் அமைந்து வலுவான ஆன்மீக பாதையை நமக்கு அருளியதற்காக நாம் பல பிறவி புண்ணியம் செய்திருக்க வேண்டும். தெய்வமே குருவாய் வந்து வாழ்ந்து காட்டிய வழியில் நின்று கரையேறுவது நம் பொறுப்பு. அம்மாவை அடைவதற்கு எளிய வழி, எல்லா மக்களாலும் எளிதில் செய்யக்கூடியது, எப்பொழுதுமே வாய்ப்பு கிடைப்பது தொண்டு நெறி. ஊழ்வினையால் கஷ்டப்படுகிற உண்மையான தொண்டனுக்கு தன்னால் உருவாக்கப்பட்ட கரும சட்டதிட்டங்களையும் கூட மாற்றி அமைத்து அந்த கஷ்டத்தில் இருந்து தொண்டனை ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் மீட்டு வரக்கூடிய மாபெரும் சக்தி இந்த தொண்டு நெறிக்கு உண்டு. நீங்கள் செய்யும் தொண்டுதான் உங்களை காப்பாற்றும். தூய்மையான தொண்டு எல்லோரையும் காப்பாற்றும் என அம்மா தொண்டு நெறி பற்றி அருளியுள்ளார்கள். ஏவல், Billi, சூனியம், வைப்பு போன்ற பாதிப்புகள் இருந்தால் நம்முடைய உடல் நலம், மனநலம் பாதிக்கப்படும். கடன் தொல்லை ஏற்படும். வழக்குகள் வந்து சேரும். வியாபாரம் நொடிந்து போகும். காரியத்தடை ஏற்படும். பிள்ளை பேறு, திருமணம் நடைபெற சிரமங்கள், பணியில் சிரமங்கள், பொருட்கள் தொலைந்து போகும். படுத்தால் தூக்கம் வராது. கெட்ட கனவுகளால் தொல்லைகள் என மிகவும் சிரமப்படுவார்கள். Amavasai தினத்தன்று அதர்வண பத்ரகாளி அன்னைக்கு அருள் திரு அம்மா அவர்கள் அருளிய முறைப்படி பொங்கல் வைத்து படையலிட்டு வேண்டி வணங்க வேண்டும். தொடர்ந்து 3 Amavasai Velvi யில் கலந்து கொண்டு சமைத்த குச்சிகளை தலையை சுற்றி Velvi தீயில் போட்டு முறைப்படி பொங்கல் வைத்து வழிபடும் போது நமக்கு ஏவல், Billi, சூனியத்தின் தாக்கம் குறையும் மற்றும் பித்ருதோஷம் நீங்கி முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். Amavasai தினத்தன்று நம்முடைய செலவில் ஏழைகளுக்கு அன்னதானம் அளிப்பது மிகவும் சிறந்தது. அன்னதானம் செய்வதால் கண்டிப்பாக பாவங்கள் குறையும். ஆடைதானம் செய்வதால் நோய்கள் குறையும்.
Amavasai அன்று சித்தர் பீடத்தின் மண்ணில் அமர்ந்து 1008 மந்திரங்கள் படிப்பது மிகப்பெரிய வாய்ப்பு. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில். அண்டத்தில் என்ன மாற்றங்கள் ஏற்படுகிறதோ அது நமது பிண்டத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தும். அண்டத்தில் ஏற்படும் மாற்றங்கள் நம்மை தாக்காமல் இருப்பதற்காகத்தான் மிகவும் சக்தி வாய்ந்த 21 சித்தர்கள் ஜீவ சமாதி அடைந்த புண்ணிய பூமியாம் Melmaruvathur Siddhar பீடத்தில் அமர்ந்து தியானம் செய்வது, மந்திரம் படிப்பது, பழவிளக்கு போடுவது, தொண்டு செய்வது, வருடம் முழுவதும் வரக்கூடிய அமாவாசைகளில் அம்மா காட்டிய உளவு முறைகளான அபிடேகம், அங்கவலம் வருதல், குரு தரிசனம் செய்தல், குருவிற்கு பாத பூஜை செய்தல், தொண்டு செய்தல், அதர்வண பத்ரகாளி அன்னைக்கு பொங்கலிட்டு படையலிடுதல், அன்னதானம், ஆடைதானம் செய்தல், நாகபீடத்தில் எலும்புச்சை பழ விளக்கு இடுதல், தியானம் செய்தல், தேங்காய் கொண்டு தலையை சுற்றி திருஷ்டி எடுத்து தேங்காய் தொட்டியில் இடுதல் ஆகிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது சிறப்பு.
மருவத்தூர் மண்ணில் சக்தி மனம் வீசுது, அங்கே மகமாயி நேரில் வந்து ஆட்சி செய்யுது. அன்புருவாம் பெண்கள் கையில் யாகம் நடக்குது, அங்கே அன்பர்களின் உள்ளங்களில் யோகம் தழைக்குது. அன்புருவாம் பெண்கள் கையில் யாகம் நடக்குது, அங்கே அன்பர்களின் உள்ளங்களில் யோகம் தழைக்குது.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.